காலையில் 7 மணிங்கும் போதே வெயில் நல்லா சுர்ருன்னு வந்துடுது. மத்தியானம் 12 மணி 1 மணிக்கு அடிக்க வேண்டிய வெயில் காலையில் 7 மணிக்கே அடிக்குது. அப்போ மதியம் 12 மணி 1 மணியோட நிலமைய நினச்சி பாருங்கள். ரொம்பவே கொடுமையாக உக்கிரமாக இருக்குது. வெயில் ரொம்ப பட்டை கிளப்புது. மழை வர வேண்டிய காலத்தில் வெயில் அடிக்குது, வெயில் அடிக்க வேண்டிய காலத்தில் மழை வருது. எங்கள் வீட்டு பக்கத்தில் நாய் குட்டி போட்டிருக்குது. 3 நாளைக்கு முன்னாடியே அந்த நாய்க்கு டெலிவரி ஆயிடுச்சு. ஆனால் நாங்கள் வந்து போய் பார்க்கல. ஏன்னா வந்து போய் பார்க்கறக்கு பயம், எங்கே நாய் கடிச்சு வச்சிருமோ அப்படின்னு. இன்றைக்கி நாயோட ஓனர் வந்தாங்க, போய் பக்கத்துலேயே நின்று பார்த்துட்டு வந்துட்டோம். எது எவ்வளோ ஒரு சேஃபாக ஒரு உடஞ்ச வீட்டுக்குள்ளே கொண்டு போய் நாய் குட்டி போட்டு குட்டிகளெல்லாம் நல்லா பாதுகாத்துட்ருக்குது. இன்றைக்கி போய் ஒரு வழியாக அந்த நாயை பார்த்துட்டு வந்தாச்சு. நாயை பார்க்கறேன் நரியை பார்க்கறேன்னு போயிட்டு செல்லை தூக்கிட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா டைம் ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. எவ்வளோ டைம் இருந்தாலும் எனக்கு மட்டும் எப்படி தான் டைம் இப்படி வேகமாக போகுதுன்னே தெரியல. கடைசியில் சாப்பிட்றக்கு டைம் இல்லாமையே போயிடும். ஒரு வழியாக சாப்பிட்றதுக்கு ஒரு 1/4 மணி நேரத்தை மிச்சம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லஞ்சுக்கு என்ன செய்யலான்னு யோசிச்சிட்டே இருந்து கிளம்புற வரைக்குமே ஒரு யோசனையும் வரல. கடைசியாக குருமிளகு சாதம் செஞ்சு டிஃபனில் போட்டு எடுத்துகிட்டு வேலைக்கு கிளம்பியாச்சு.